யாரெல்லாம் தர்பூசணியை சாப்பிடக்கூடாது? தர்பூசணி கோடை காலத்துல அனைவரையுமே குளிர வைக்கிற பழம். வெயில் காலத்துல நமது உடம்போட நீரின் அளவை கட்டுப்படுத்த இந்த தர்பூசணி பெருமளவு உதவுது. ஆண்கள் தர்பூசணியை விரும்புறதுக்கு முக்கியமான காரணம் இருக்கு. அது என்னன்னா, பைசா செலவு இல்லாம வயகராவுக்கு இணையான பலன் தர வல்லது தர்பூசணி பழம். அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது தர்பூசணிக்கு நூறு சதவீதம் பொருந்தும். அளவுக்கு அதிகமா தர்பூசணியை சாப்பிட்டா பல்வேறு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். சளி, இருமல் இத மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க தர்பூசணியை சாப்பிட்றது நல்லதில்லை. அப்படி மீறி சாப்பிட்டா அதிகப்படியான காய்ச்சல், தொண்டை கரகரப்பு, சிறுநீர் நிறம் மாறுதல் இது போல பிரச்சனை எல்லாம் வர வாய்ப்பு இருக்கு. தர்பூசணிய அறுத்த உடனே சாப்பிடணும். பொதுவாகவே பழங்களை அறுத்து வச்சுட்டு ரொம்ப நாழி கழிச்சு சாப்பிடக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி சமயங்கள்ல கிருமிகளோட தொற்று அதுல பரவிடும். அது தர்பூசணியில அதிகமா பரவும். அதனால தர்பூசணிய நறுக்கிய உடனே சாப்பிடணும். சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க அதிக அளவுல தர்பூசணியை சாப்பிடக்கூடாது. இந்த தர்பூசணியில் உள்ள அதிகப்படியான நீரோட அளவு சிறுநீரக பிரச்சனையை இன்னும் அதிகப்படுத்திடும். தர்பூசணியில அதிகமான சர்க்கரை இருக்கிறதால சர்க்கரை நோய் இருக்கிறவங்க அளவா தர்பூசணியை சாப்பிட்றது நல்லது. அதிகமா சாப்பிட்டா ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமாகி உடம்புக்கு தீங்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. கர்ப்பிணி பெண்களுக்கு தர்பூசணி ரொம்பவும் நல்லது. ஆனா அதைய அளவுக்கு அதிகமா சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டா ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகரிச்சு சர்க்கரை நோய் வர வாய்ப்பு இருக்கு. சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஒரு மணி நேரத்துக்கு தர்பூசணியை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. இது உடம்புல உள்ள நீரின் அளவை அதிகரிக்க செஞ்சு அதன் காரணமா செரிமான பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. வெயில் காலங்கள்ல சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சு தர்பூசணியை சில பேர் சாப்பிட்றாங்க. இது சரியான செயல் இல்லை. வெப்பம் அதிகமா இருக்கும்போது மிகவும் குளிர்ச்சியான உணவுகளை நாம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல தட்பவெப்ப நிலையில மாற்றங்கள் ஏற்பட்டு இதனால செரிமானம் மற்றும் வயிறு சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால ஃப்ரிட்ஜில் வைக்காம நேரடியா சாப்பிட்றது தான் நம்ம உடம்புக்கு நல்லது. மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் அழுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் செய்ய மறக்காதீங்க.